வணக்கம். எல்லா நடிகர்களுமே பார்த்திங்கன்னா, நடிகர்கள் மட்டும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா, எந்த ஒரு தனிநபரும், அதாவது அரசியல்வாதி ஆகட்டும் அல்லது எந்த ஒரு சினிமா நடிகராகட்டும், எந்த ஒரு ஆளாக இருந்தாலும் ஒரு தனக்குன்னு இருக்கக்கூடிய ஒரு ரசிகர் கூட்டம், எந்த பிரபலமாக இருந்தாலும் தனக்குன்னு இருக்கக்கூடிய ஒரு ரசிகர் கூட்டத்தை வச்சு நாம் எப்படி க்ரோத் ஆகுறது, நாம் எப்படி வளர்றது, அதை வச்சு நம்ம பெரும் புகழும் பணமும் எப்படி சம்பாதிக்கிறது அப்படிங்கிறத பற்றி தான் வந்து பார்த்திங்கன்னா திங்க் பண்ணுவாங்க. எல்லா மேடைகளையும் அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய மேடைகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா இதை பற்றி தான் வந்து பேசுவாங்க. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த்லேருந்து எல்லா நடிகர்களும் பர்டிகுலராக வந்து பார்த்திங்கன்னா, நான் தமிழகத்தை பற்றி மட்டும் பற்றி பேசுகிறேன். நான் தமிழகத்தில் இருக்கக்கூடிய எந்த ஒரு பிரபலமாக இருந்தாலும் அதை பற்றி தான் வந்து யோசிப்பாங்க. நம்ம எப்படி அதை வச்சு க்ரோத் ஆகணும், கோடிக்கணக்கில் எப்படி சம்பாதிக்கிறது, அதை மணி எப்படி ஜென்ரேட் பண்ணுறது, இந்த ரசிகர்களை வச்சு, சினிமா ரசிகர்களை வச்சு நாம் எப்படி ஜென்ரேட் பண்ணுறது அப்படிங்கிறதான் வந்து யோசிப்பாங்க. ஆனால் இந்த சமீபத்தில் நடந்த அல்டிமேட் ஸ்டார் நடிகர் அஜித் குமார் அவர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சினிமா நடிகர் மட்டும் இல்லை, ஆரம்பத்தில் வந்து அவர் சினிமா நடிகராக இருந்தாலும் மல்டிபிள் டேலண்டட் பர்சன். அவர் வந்து தன்னுடைய திறமைகள் பல பன்முக திறமை உடையவர். அவர் வந்து பார்த்திங்கன்னா சினிமா பன்முக திறமைன்னா சினிமாவில் வந்து எல்லா இதுலேயும் வந்து அவர் வந்து இதாகலை, சினிமாவை தாண்டி வேறு வேறு நிறைய விஷயங்களை வந்து பார்த்திங்கன்னா அவர் வந்து நிறைய திறமை, பன்முக திறமை உடைய ஆளாக இருக்கார். அவர் வந்து பார்த்திங்கன்னா கார் ரேஸு, பைக் ரேசர், அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா அவர் இந்த ட்ரோன் அதையும் வந்து அதுலேயும் வந்து பெரிய அளவில் வந்து தொழில்நுட்ப ரீதியாகவும் வந்து பார்த்திங்கன்னா நிறைய இளைஞர்களுக்கு எல்லாருக்கும் வாய்ப்பு கொடுத்துட்ருக்கிறாரு. படிக்கிறவங்க எல்லா படித்து முடிச்சுட்டு வேலை தேடிட்டு இருக்கிறவங்க எல்லாத்துக்கும் வந்து நிறைய வாய்ப்பு கொடுத்துட்ருக்காரு. இப்படி பலமுக திறமை உடைய நடிகர் அஜித் வந்து பார்த்திங்கன்னா தான் நினச்சான்னா வந்து பார்த்திங்கன்னா இன்டர்நேஷ்னல் லெவலில் வந்து பெரிய அளவில் வந்து அவருக்கு இருக்கக்கூடிய ரசிகர்கள் கூட்டத்தை வச்சு அவர் வந்து இன்னும் நிறைய க்ரோத் ஆக முடியும். ஆனால் அவர் ஆரம்பத்துலேருந்து என்ன சொல்லிக்கிட்டு இருக்காரு அப்படின்னு கேட்டிங்கன்னா, சினிமாவில் நடிக்கிறது என்னுடைய தொழில், அவ்வளோதான், நீ பார்த்தியா அதோட போயிடு, அதை விட்டுட்டு எனக்கு படம் நல்லா இருந்தால் அதோட இது பண்ணிவிடுங்க. சினிமாங்கிறது ஒரு என்டர்டெயின்மெண்ட்டு, ஒரு பொழுதுபோக்கு சாதனம், அதை வந்து பொழுதுபோக்கு சாதனமாக பாருங்கள். சினிமா நடிகர்கள் வந்து பெரிய கடவுள்லாம் கிடையாது, அவங்க கடவுளாக நினைக்காங்க. எங்களுக்கும் ஃபேமிலி இருக்குது, உங்களுக்கும் ஃபேமிலி இருக்குது, பொழுது போகலையா சினிமாவை பாருங்கள், அதோட சரி, அதுக்கப்புறம் உங்களுடைய ஃபேமிலியை பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பத்துலேருந்தே சொல்லிட்டு இருக்காரு. சினிமா தனக்குன்னு இருக்கக்கூடிய ஒரு ரசிகர் மன்றத்தையே கலைச்ச ஒரே ஒரு சினிமா நடிகன் யாருன்னு கேட்டிங்கன்னா அது வந்து அஜித் குமாராக தான் இருக்க முடியும். வேறு எந்த நடிகனும் வந்து பார்த்திங்கன்னா அதை எப்படி வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கிறது, ஒரு கட்சியில் நுழைஞ்சோன்னா அதை எப்படி ஓட்டாக மாற்றுறது அப்படிங்கிற மாதிரி தான் நிறைய பேர் யூஸ் பண்ணுவாங்க. ஆனால் அஜித் குமார் மட்டும் இந்த மனிதர்கள்லேருந்து கண்டிப்பாக வித்தியாசமானவர் அப்படிங்கிறத கண்டிப்பாக ஒத்துக்க தான் செய்யணும்.